உதயநிதி எப்படி செங்கலை காமிச்சு பிரச்சாரத்துல இங்க இருக்கக்கூடிய சங்கிகளை வச்சு செஞ்சாரோ, அதே மாதிரி ராகுல் காந்தி செம்ப காமிச்சு பாரதிய ஜனதா கட்சியை காலி பண்ணிட்டார். அப்போ உங்களையே நீங்க நாங்க சந்தேகப்பட முடியும். நீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்க யாரும் இன்னொரு நிறுவனத்தை சந்தேகப்படாதீங்கன்னு சொல்றதுக்கு, நம்புங்கன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு முதல்ல?
கண்மூடித்தனமா சந்தேகப்படாதீங்கன்றாங்க. கண்மூடித்தனமா சந்தேகப்படாதீங்க.
கண்ணை திறந்துக்கிட்டு சந்தேகப்படலாமா? அப்ப
உச்சநீதிமன்றம் எதிர்க்கட்சிகளை அவர்கள் பாவம் செய்வதை கண்டுபிடித்து விட்ட மாதிரிலாம் சொல்ல வராரு.
அவருக்கு சாதகமா இருக்கு இல்லையா? இப்ப மோடியினுடைய நிலைமை ரொம்ப பரிதாபகரமான நிலைமை.
என்ன சொல்றீங்க?
ஆமா, இந்த நிறுவனங்களை கையில் எடுத்துட்டு ஆடினாங்களா? இப்ப இந்த தேர்தலுக்கு அவங்க நம்பக்கூடிய ஒரே ஆயுதம் விவிபேடு, இந்த மிஷினு. நான் அதுக்கு வச்சிருக்கிற கையில ஒரு கைக்கருவி எலெக்ஷன் கமிஷன்.
இதுக்கிடையே இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் தான் பேசுனதை பார்த்துருப்பீங்க.
ஆமா,
அவர் வந்து மாடுகளை கசாப்பு கடைக்காரர் அவர்கள் வந்து புனிதமாகர்களை குறிப்பாக மாடுகளை திருந்த சொல்லி ஊக்குவிக்கிறார்கள் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள்.
உங்க பீரியட் தான் நடக்குது, உங்களுடைய பொருளாதார கொள்கைகள் தான் இருக்கு, நீங்க தான் எக்ஸ்போர்ட் பண்றீங்க. அப்புறம் மாட்டுக்கு நாங்க அழுகுறோம்னு சொன்னா இது யார் நம்பருக்கு? ஒண்ணு எம்ஆர் ராதா கேட்ட கேள்வி. ஆனா நேற்று வரைக்கும் பொய் சொல்லி பிழப்பு நடத்த வக்கீல் பையன் இன்னைக்கு வந்துட்டு சேர் மாதிரி உட்காந்துட்டா அவன் யோக்கியன் ஆயிடுவான், புனிதன் ஆயிடுவான், என்னடா பைத்தியகாரத்தனமா இல்லை அப்படின்னு எம்ஆர் ராதா கேட்டார் இல்லையா? அதுதான் திரும்ப கேட்கிறோம் நம்ம.
அவர் வந்து பணம் கட்டினா அதை எண்ணி அதை சரி பார்க்கலாம்ன்ற உத்தரவு வந்திருக்கு.
ஏன் பணம் கட்டணும்? ஏன் பணம் கட்டணும்? அவரு தண்டனையா?
ஒருவேளை தவறு இருக்கும் பட்சத்தில்
அதான் விசாரிக்க சொன்னதுக்கு அவருக்கு தண்டனையா? என்ன பைத்தியகாரத்தனமா இல்லை? ஒரு இடத்துல குளறுபடி இருக்கு, அதை நீங்க மறுவாசிப்பு செய்யுங்கன்றது உரிமாங்க. இந்த வெயில் தாங்காம 9 உயிர்கள் பறி போயிருக்கு. சரியா? இப்படி இவ்வளவு இழப்புகளோட நடத்தக்கூடிய ஒரு தேர்தலில் அந்த வாக்கை சரிபார்க்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதை சரிபார்க்க வேண்டியதில்லை. சொன்னா நம்பிக்கணும்னு சொன்னா இந்த ஆட்சியே ஆரம்பத்துல இருந்தே நம்பிக்கை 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 தான். ஜனநாயகத்துல நம்பிக்கைக்கு வேலை கிடையாது.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
முக்கியமாக பார்த்துருப்பீங்க, நேற்று விவிபேட் சம்பந்தமான இவிஎம் சம்பந்தம் தீர்ப்பு வந்திருக்கிறது.
ஆமாம்,
முதல் தீர்ப்பு எப்படி பார்க்குறீங்க? அதை சார்ந்து modi இன்னைக்கு என்ன பேசிருக்காருனாக்க, பார்த்தீங்களா விவிபேட்டை கேட்டாங்க, இவிஎம் சொன்னாங்க. அதாவது உச்சநீதிமன்றம் சரியான பாடத்தை கற்பித்து கொடுத்துருக்கிறது காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கு, எதிர்கட்சிக்காரர்களுக்கு பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க முதல் கட்டம்?
இந்த விவிபேட் தீர்ப்பு ரொம்ப அயோக்கியத்தனமான தீர்ப்பு. அது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதையக்கூடிய ஒரு தீர்ப்பு. என்ன கேட்குறாங்க? ஒரு தேர்தல் நடக்குது, அதில் எந்திர மோசடி நடக்க வாய்ப்பு இருக்குது, வெளிப்படைத்தன்மை வேணும், ஒருத்தர் யாருக்கு ஓட்டு போட்டான்ற செய்தி துல்லியமாக தெரியணும். இது கோளாறு நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ரொம்ப தெளிவாக இருக்குது. இங்கே இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துகிற மாதிரி வாக்குப்பதிவுலேயே பல இடங்களில் குளறுபடின்னு புருவாச்சு. இங்கே கேரளாவில், காசர்கோடில், தமிழ்நாட்டில் பல இடங்களில் மாதிரி சோதனையிலேயே அது ப்ரூவ் ஆகுது. அப்போ இவ்வளோ வெளிப்படையாக அது ஃப்ராடுலண்ட்டாக இருக்கும்போது நீங்கள் அதில் அந்த விவிபேட்லேருந்து வரக்கூடிய அந்த ஒப்புகை சீட்டையும் எண்ணி சரிபார்க்கறதுல என்ன அப்படின்னா, இது தொழில்நுட்ப ரீதியாக சிக்கல் இல்லாத விஷயம். ஒரு செயல் அப்படின்ற அடிப்படையில் ஒரு அறக்காரியம். எந்த விதத்தில் பார்த்தாலும் இது மக்களுக்கு சாதகமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு தேர்தல் நடத்துறதுக்கு இந்த மக்களுடைய எவ்வளவு கோடி வரி பணம் செலவு பண்ண, எவ்வளவு கோடி மக்கள் அன்னைக்கு அவனுடைய வேலையை போட்டுட்டு உழைப்பை நிறுத்திட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஓட்டு போடுறான். கேரளாவில் நேற்று நடந்த ரெண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் இந்த வெயில் தாங்காம 9 உயிர்கள் பறி போயிருக்கு. சரியா, இப்படி இவ்வளவு இழப்புகளோடு நடத்தக்கூடிய ஒரு தேர்தலில் அந்த வாக்கை சரிபார்க்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதை சரிபார்க்க வேண்டியதெல்லாம் சொன்னா நம்பிக்கணும்னு சொன்னா இந்த ஆட்சியே ஆரம்பத்துல இருந்தே நம்பிக்கை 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 தான். ஜனநாயகத்துல நம்பிக்கைக்கு வேலை கிடையாது. என்னைக்கு நம்பிக்கையை ஒழிச்சாங்களோ அன்னைக்கு தான் ஜனநாயகமே பிறந்தது. இது வரலாறு. பொதுமக்கள் மனசுல இதை வந்துட்டு ஆணித்தரமா எழுதிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, என்னைக்கு மன்னா உன்னைய நம்ப முடியாது, மன்னா என்ன உன்னை நம்ப முடியாது அப்படின்னு என்னைக்கு சொன்னானோ அன்னைக்கு தான் ஜனநாயகம் பிறந்தது இல்லையா? மன்னர் சொல்றா நீ நம்ப மாட்டியா அப்படின்ற வரைக்கும் மன்னராட்சி நடந்துச்சு. மன்னனை ஏன் நம்பணும் அப்படின்ற கேள்வி ஆரம்பிச்ச பிறகுதான் ஜனநாயகம் பிறந்துச்சு. அப்ப என்னன்னா, தேர்தல் ஆணையம் சொன்னா நம்பிக்கணும், ஏன் நம்பணும்? தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்ந்தெடுக்கிற முறையை மாத்துறீங்க, ஆளை நியமிக்கிறீங்க, எதுவுமே இங்க புனிதம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது என்ன தேர்தல் ஆணையம் மட்டும் எப்படி புனிதமானதா மாறிடும்? அப்ப ஜனநாயகத்தில் நம்ப முடியாதுன்னு சொல்றதுக்கு பேர் தான் ஜனநாயகம். நம்ப முடியாதுன்னா அப்ப அது எதுக்கு அரசாங்க வேலைகள் காகிதத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட நடைமுறைகள் நடக்குது?
எதுக்கு சொத்து பத்திரம்? சொத்துக்கு எதுக்கு பத்திரம்? படிப்புக்கு எதற்கு சான்றிதழ்? ரைட்டா? எல்லாத்துலேயும் கேட்கலாம். எல்லாத்துலேயும் நீங்கள் ஆதார் எதுக்கு? ரேஷன் கார்டு எதுக்கு? மருத்துவமனைக்கு போனால் அது எதுக்கு? அந்த பதிவேடு எதுக்கு? நம்பிட்டு போகலாம்ல. ஏன் நம்பக்கூடாதுன்னா, ஜனநாயகத்தில் மனித தவறுகளால ஒருத்தருடைய உரிமை பாதிக்கப்படக்கூடாது, அல்லது தொழில்நுட்ப தவறுகளால பாதிக்கப்படக்கூடாது. நம்பிக்கை என்கின்ற ஒரு வார்த்தையே வரக்கூடாதுன்றதுக்கு பேர் தான் ஜனநாயகம். ஆனால் நீங்கள் இங்கே என்ன சொல்லி கொடுக்குறீங்க? இதை யார் சொல்கிறோம்? நீதிமன்றம் முதல்ல சொல்லலாமா? நீதிபதிகள் முதல்ல யாரு? இந்த மக்களை எல்லாம் நம்ம வந்துட்டு கடுமையாக சொல்ல வேண்டிய விஷயம்னா, இந்த நீதிபதிகளை அவங்க ஏதோ பெரிய நீதிபதி, நீதி அரசர்கள், நீதி மன்னர்கள் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு வேலை என்ன தெரியுமா? என்னைக்கு அரசியல் சாசனம் அரசியல் முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசால் உருவாக்கப்பட்டு எழுதப்பட்டுச்சோ அந்த அரசியல் சாசனத்தை இதில் இப்படி எழுதியிருக்கு, இது இப்படித்தான் புரிஞ்சுக்கிறணும்னு விளக்கி சொல்றதுக்கு பேர் தான் நீதிபதி. சட்டத்தில் இப்படித்தான் இருக்குன்னு விளக்கி சொல்றவங்க பேர் தான் நீதிபதி, நீதித்துறை நடுவர். அல்லது இன்னும் சொன்னோம்னா விளக்கி சொல்பவர் தான் உங்களை சொல்லணும். நீங்க ஒன்றும் மன்னர்கள் கிடையாது. நீங்க உங்க அதாவது
இல்லை, நீங்கள் நெகட்டிவ் மட்டும் சொல்றீங்க. ஆனால் பாசிட்டிவான விஷயம் என்ன சொல்லிருக்காங்கனாக்க, இந்த விவிபேட் எண்ணுவதற்கு ஒரு வாக்காளருக்கு சந்தேகம் இருந்தால் அவர் வந்து புகார் கொடுக்கலாம், அவர் வந்து பணம் கட்டினா அதை எண்ணி அதை சரி பார்க்கலாம்ன்ற உத்தரவு வந்திருக்கு.
ஏன் பணம் கட்டணும்? ஏன் பணம் கட்டணும்? அவர் தண்டனையா?
ஒருவேளை தவறு இருக்கும் பட்சத்தில்
அதான் விசாரிக்க சொன்னதுக்கு அவருக்கு தண்டனையா? என்ன பைத்தியகாரத்தனமா இல்லை? ஒரு இடத்துல குளறுபடி இருக்கு, அது நீங்க மறுவாசிப்பு செய்யுங்கன்றது உரிமைங்க. அதுக்கு நீங்க என்ன செய்வீங்க? ஒரு எண்ணுவோம். இந்த அதாவதுங்க, ரவுடி பயலுக பல மெத்தட் வச்சிருப்பேன். அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? என்ன சொல்ற, கேட்க மாட்டியா? சரியா இருந்துச்சுன்னா உன்னை மண்டையிலே வெட்டலாமா அப்படின்னு. அந்த கதையா அது. நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு வேட்பாளர் அதுல முறையீடு இருக்குன்னு சொல்லி விசாரிக்க சொன்னார்னா இவங்க எண்ணுவாங்களாம். எண்ணி வர்றதுல மிஸ் ஆகி போச்சுன்னா அவருக்கு தண்டத்தொகை ஃபைன் போடுவாங்களா? என்ன பேத்தனமா இல்லை அது? முட்டாத்தனமா இல்லை? கிறுக்குத்தனமா இல்லை? அப்ப இது சாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா இது இப்போ நெகட்டிவ் விஷயம் கிடையாது. ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறது. நீங்க அதை சொன்னாலே பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றீங்க, அப்படிலாம் கிடையாது. ஜனநாயகத்தின் பக்கம் நிற்பது தான் பாசிட்டிவ் எல்லாமே, சரிங்களா? அப்ப இது மோசடியான ஒரு தீர்ப்புன்னு சொல்றேன். நம்ப சொல்றதுக்கு நீ யார் முதல்ல?
சார் modi சொல்றாரு இன்னைக்கு.
நாங்க என்ன சொல்றோம்? நீதிபதியை நம்ப கூடாதுன்றதுக்கு தான் கொலிஜியம். நேத்து முறைக்கு எம்ஆர் ராதா கேட்ட கேள்வி, ஆனா நேத்து வரைக்கும் பொய் சொல்லி பிழப்பு நடத்த வக்கீல் பையன் இன்னைக்கு வந்துட்டு சேர் மாதிரி உட்காந்துட்டா அவன் யோக்கியன் ஆயிடுவான், புனிதன் ஆயிடுவான், என்னடா பைத்தியக்காரத்தனமா இல்லை அப்படின்னு எம்ஆர் ராதா கேட்டார் இல்லையா? அதுதான் திரும்ப கேட்கிறோம் நம்ம.
ரைட்டா? நேற்று வரைக்கும் நீங்க பொய் சொல்லி பழச்ச வக்கீலு, உன் கிளையண்ட்டுக்காக நீ என்ன வேணா பேசுவான்னு சொல்ற வக்கீல் இன்டர்பிரட்டர் தான் நீ. இன்னைக்கு நீ போய் ஜட்ஜு பதவியில் உட்காந்துட்டா நீ புனிதர் கிடையாதுன்னு சட்டம் சொல்லுது, நாங்க சொல்லலை. சரியா? அப்போ உன் தீர்ப்பு விசாரிக்கப்படும். உன் தீர்ப்பு மேலேயே கேள்வி கேட்கலாம், உங்க தீர்ப்பு மேலேயே சந்தேகம் எழுப்பலாம், உங்களுடைய நியமனத்தின் மேல சந்தேகம் எழுப்பலாம், அதை பத்தி கேள்வி கேட்கலாம், அதுக்கு சட்ட அலகுகள் இருக்கு. அப்போ உங்களையே நாங்க சந்தேகப்பட முடியும். நீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்க யாரும் இன்னொரு நிறுவனத்தை சந்தேகப்படாதீங்கன்னு சொல்றதுக்கு, நம்புங்கன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு முதல்ல?
கண்மூடித்தனமா சந்தேகப்படாதீங்கன்றாங்க. கண்மூடித்தனமா சந்தேகப்படாதீங்க.
கண்ணை திறந்துக்கிட்டு சந்தேகப்படலாமா? அப்ப சந்தேகன்ற சிஸ்டத்துக்கு எதுக்கு வேலை கொடுக்குறீங்க? நான் என்ன சொல்றேன், கண்ணை மூடிக்கிட்டு சந்தேகப்படாதீங்க, கண் மூடித்தனமா சந்தேகப்படாதீங்க, கண் திறந்தத்தனமா சந்தேகப்படாதீங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, சந்தேகத்துக்கு எதுக்கு வேலை? உனக்கு எனக்கு கிளியர் பண்ணிட்டு போயிடுவோம். தேங்காவை உடைச்சு ரெண்டு பேரும் தண்ணியை குடிச்சிட்டு போவோம். கிளியரா விஷயத்துக்கு வாங்க. விவிபேடை எண்ணிட்டா வேலை முடிஞ்சா? எண்ணிட்டா வேலை முடிஞ்சுச்சு. நீங்க என்ன சொல்றீங்க? பல பிற்போக்குத்தனமா இருக்காதீங்கன்றீங்க, வரவேற்கிறோம். நவீனத்துக்கு மாறுங்கன்றோம், சொல்றீங்க, வரவேற்கிறோம். சரியா? நவீனத்தில் மாறுவதால் ஒரு அடிப்படை ஆபத்து ஜனநாயகத்துக்கே நடக்கும் அப்படின்றத சரி பார்க்கறதுக்கு ஒரே ஒரு முறைதான் இருக்கு, அது மேனுவலா அதை எண்ணி பார்க்கறது. ரைட்டா? அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, பழமையாகவும் இருக்க வேணாம், புதுமையில வரக்கூடிய குறைபாடுகளை வேணாம், இது ரெண்டையும் சேர்த்து சரி பண்ணுவோம்னு சொல்றோம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? பழமையை நம்புங்கள். அதாவது பழமை புதுமையா வந்துருச்சு, குறைபாடு இருந்தா இருந்துட்டு போது நம்புங்க அப்படின்னா நம்ப சொல்றதுக்கு உங்களுக்கே தகுதி கிடையாதுன்னு சொல்றோம்.
இல்ல, ஆனா modi வந்து அவர் சாதகமா சொல்றாரு.
நீதித்துறைக்கே அந்த தகுதி கிடையாது. அப்ப எந்த துறையை நம்புறது?
modi வந்து என்ன சொல்றாருன்னா, உச்சநீதிமன்றம் எதிர்கட்சிகளை அவர்கள் பாவம் செய்வதை கண்டுபிடித்து விட்ட மாதிரிலாம் சொல்ல வர்றாரு.
அவருக்கு சாதகமா இருக்கு இல்லையா? இப்ப மோடியினுடைய நிலைமை ரொம்ப பரிதாபகரமான நிலைமை.
என்ன சொல்றீங்க?
ஆமா, அவருக்கு நீங்க கூட்டணி நாடு முழுக்க ஊத்திக்கிச்சு. ஊத்திக்கிச்சுன்னா நயாகரம் மாதிரி ஊத்திருச்சு, சாதாரணமா ஊத்தல. நம்ம சவுதியில மழை பெஞ்ச மாதிரி ஊத்திருக்கு இந்தியா முழுக்க பாஜக கூட்டணி. தமிழ்நாட்டுல ஊத்துன மாதிரி வடக்கையும் ஊத்திக்கிருச்சு. சரிங்களா? அப்ப என்ன அப்படின்னா, இன்னைக்கு உற்ற துணைவன் அவங்க என்னைக்கு அவங்களால பொருளாதாரத்தை பேச முடியலையோ, என்னைக்கு அவர்களால் வளர்ச்சியை பேச முடியலையோ, கல்வியை பேச முடியலையோ, மருத்துவ பேச முடியலையோ, பெண்களின் முன்னேற்றத்தை பேச முடியலையோ, அவங்க கையில் எடுத்த ஆயுதம் இடி, எலெக்ஷன் கமிஷன் இல்லையா, சிபிஐ, இந்த நிறுவனங்களை கையில் எடுத்துட்டு ஆடினாங்களா? இப்ப இந்த தேர்தலுக்கு அவங்க நம்பக்கூடிய ஒரே ஆயுதம் விவிபேடு, இந்த மிஷினு.
நான் அதுக்கு வச்சிருக்கிற கையில ஒரு கைக்கருவி எலெக்ஷன் கமிஷன், சரிங்களா? அதனால இவர் என்ன பண்றாருன்னா, ஒழுங்காவே சீரியஸா ஒரு பதட்டத்தோடு பிரச்சாரம் இருக்காருன்னு பாத்தீங்களா?
இல்லை சார், modi பேசிருக்காருல்ல, அவர் பேசின அவதூறுக்கு நோட்டீஸ் பிடிச்சிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன் இப்ப.
இல்ல ஒரு விஷயம் மட்டும் சொல்ல என்ன அனுமதிங்க. இல்ல ஒரு விஷயம் நான் சொல்லிட்டு உங்க பாயிண்ட்டுக்கு வரேன்.
ஓகே.
நீங்க வழக்கமா எவ்வளவு சீரியஸா பிரச்சாரம் பண்ணுவாங்க ஒரு தேர்தல்னா. காங்கிரஸ் ஒரு கொள்கை அறிக்கை வச்சிருக்கு, மக்களுக்கு பெண்களுக்கெல்லாம் ஒரு 10 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா இது வருஷத்துக்குன்னு அறிவிச்சா நீங்க ஒரு போட்டி கட்சி என்ன பண்ணுவீங்க? நான் 2 லட்ச ரூபா கொடுக்குறேன், இல்ல அவங்க கொடுக்குற முறை தப்பு, நான் அரசு பணிகள்லாம் கொடுக்க போறேன். இப்படி ஒரு சீரியஸான போட்டி தேர்தல் அறிக்கையில வரும். ஆனா modi என்ன செய்யறாரு, ஜாலியா தமிழ்நாட்டுல வந்து ரோட் ஷோ நடத்திட்டு நடத்திட்டு போறாரு. 5-6 ஷோ நடத்திட்டு போயிட்டாரு, ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்றது வேற. இந்த அப்ப இப்படி எப்படி உங்களால டைம் பாஸ் பண்ண முடியுது? இந்த டைம் பாஸ் நீங்க எல்லா கேம்லையும் பார்க்கலாம். யாரு டைம் பாஸ் பண்ணுவா? பாயிண்ட்ல அட்வான்டேஜா இருக்கான்ல, பாயிண்ட் ஏற்கனவே நம்ம கிடைக்குதுன்னு கன்ஃபார்ம் ஆனவன் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணுவான்னா கேம்ல கொலிஷனை முதல்ல தவிர்த்துட்டு டைம் டிலே பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ம் ம்
அந்த மாதிரி இவங்க டைம் டிலே பண்றாங்க. நம்பிக்கை என்ன உனக்கு? அரசியல் கட்சி நாடு முழுக்க தேர்தல் கூட்டணி ஊத்திக்கிச்சு, பாஜகவுக்கு நல்லா ஊத்திக்கிச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். முதல் கட்ட வாக்குப்பதிவுல பாஜகவுடைய சர்வே படியே அவங்களுக்கு தோல்வி முகம்னு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப என்ன தைரியத்துல ஆகாத பேசிக்கிட்டு வேகாத பேசிக்கிட்டு எப்படி திரிகிறார் modi அப்படின்னா, வேற ஒண்ணுமேல எலெக்ஷன் கமிஷன் இந்த எந்திரம், இதை நம்பிதான் அவங்க பொழப்பு ஓடுது.
ம் ம்
அதனாலதான் இப்ப விவிபேடு தீர்ப்பு வந்தோடனே அப்பாடா நிம்மதியா இருக்காரு. அது மட்டும் இல்ல, அவர் பேச்ச பாருங்க, விவிபேடு தீர்ப்பு வந்த உடனே எதிர்கட்சிகள் செய்த பாவம் தெளிவாயிருச்சான். என்ன பாவம் செஞ்சாங்க அவங்க?
ம்.
அதாவது உங்களை மாதிரி சிறையில் இருக்க வேண்டியவர்களை எல்லாம் ஜனநாயகத்துல அனுமதிச்சாங்க இல்லையா, அதுதான் பாவம், அவர்கள் செய்த பாவம். எதிர்கட்சிகள் எல்லாம் செய்த பாவம், நாங்க மக்கள் செஞ்ச பாவம்.
அது காங்கிரஸ் பதில் சொல்லிருக்காங்க. அத்வானி ஒரு காலத்துல இவிஎம் மிஷின் போராட்டம் மறந்தீங்களான்னு கேட்குறாங்க.
ஆமா, அத்வானி விவி மிஷனுக்கு எதிராக கடுமையா போராட்டம்லாம் நடத்திருக்கிறாரு, இது ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப இது ஏதோ எதிர்கட்சிக்கு மாதிரி இருக்கக்கூடாது. இந்த விதத்துல இந்தியா கூட்டணி ஒரு நல்ல விஷயம் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, தேர்தல் அறிக்கையில இதை சேர்த்திருக்கிறாங்க.
ஆமா, விவிபேட்.
அடுத்து வரக்கூடிய தேர்தலில் விவிபேட் ஒப்புகை சீட்டை எண்ணுவோம்ன்றத தேர்தல் அறிக்கையை கொண்டு வந்தது பாராட்டத்தக்கது. அந்த வகையில இந்தியா கூட்டணியுடைய இது ஒரு ஜனநாயக பிரச்சனைக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அடிப்படையான தீர்வு. ஏன்னா கிட்டத்தட்ட 140 கோடி மக்களினுடைய உழைப்பு, செல்வம், வளம் எல்லாமே வீணடிக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்துல இருந்து ஒரு மீட்சி வருன்றது ஒரு பெரிய ஆறுதல். அந்த அடிப்படையில இதை நம்ம வரவேற்கலாம்.
சமீபத்தில் modi முஸ்லீம்க்கு எதிராக பேசுனதை பார்த்துருப்பீங்க. அது பெரிய சர்ச்சையாகி வழக்காகி கிட்டத்தட்ட எண்ணற்ற வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தை கூட விசாரணை வர காத்திருக்கிறது. தேர்தல் ஆணையமும் நோட்டீஸ் வச்சிருக்கு. இதுக்கிடையே இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் தான் பேசுனதை பார்த்துருப்பீங்க.
ஆமா,
அவர் வந்து மாடுகளை கசாப்பு கடைக்காரர் அவர்கள் வந்து புனிதமாககளை குறிப்பாக மாடுகளை திருந்த சொல்லி ஊக்குவிக்கிறார்கள் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள். வேதத்தில் பசுவின் புனிதத்தை பேசியிருக்கிறதா இவர்கள் முழுக்க முழுக்க எதிராக செயல்படுற மாதிரி இன்னைக்கு சர்ச்சைகள் பேசிக்கிறார் அவரே ஆரம்பிச்சிருக்காரு.
இல்ல நீங்க தான் இந்தியாவிலேயே முதன்மை பீஃப் எக்ஸ்போர்ட்டரா இருக்கிறீங்க. இந்த தெற்காசிய பகுதிகளில் பீஃப் எக்ஸ்போர்ட் பண்ற நாடுகள்ல முதன்மையான நாடுன்னா இந்தியா. உங்க பீரியட் தான் நடக்குது, உங்களுடைய பொருளாதார கொள்கைகள் தான் இருக்கு, நீங்க தான் எக்ஸ்போர்ட் பண்றீங்க. அப்புறம் மாட்டுக்கு நாங்க அழுகுறோம்னு சொன்னா இது யார் நம்பருக்கு ஒண்ணு. அப்ப நீங்க மாட்டை வெட்டி வெளிநாட்டுக்காரன் சாப்பிட்டா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்களே வெட்டி அனுப்புவீங்க. இப்ப செய்யறவன் பாஜகக்காரரு, அந்த முதலாளி பாஜகக்காரரு, அவரு நீங்க அடுத்த நாட்டுக்காரங்க சாப்பிட்றேன்னா வெட்டி அனுப்புவீங்க. இந்த நாட்டு குடிமக்கள் மலிவா கறி சாப்பிடுவோம்னு சொல்லி மாட்டுக்கறி சாப்பிட்டான்னா நீங்க அவனை போட்டு வெட்டுவீங்க. இதானே இந்த நாட்டுல நீங்க சொல்ற தீர்வு.
இல்லை
அப்ப இப்படிப்பட்ட கடைந்தெடுத்த மதவெறியர்கள்ட்ட வேற என்ன வகையான பேச்சை எதிர்பார்க்க முடியும்?
இப்பத்தான் modi பேசியிருக்காரு மத ரீதியாக பேசணும்னா ஒரு வழக்கெல்லாம் பாஞ்சிருக்கு. அதே மத ரீதியாக இவரும் பேச ஆரம்பிச்சிருக்காரு யோகி ஆதித்யநாத்.
யாரு இல்ல modi மதவெறியா பேசுனது இப்பதான் ஆரம்பிச்சிருக்குன்னு எப்படி சொல்றீங்க?
இல்லை ஆரம்பிச்சிருக்காங்க, அவர் பேசி வழக்கு கூட பயல, அதுக்கு அடுத்து இவங்க பேசுறாங்களே.
அவருடைய வரலாறே மதவெறி படுகொலை நடத்திய வரலாறு, குஜராத் வரலாறு இருக்கு.
நான் எனக்கு என்ன தொடர்ந்து அவங்க பின்வாங்காம இருக்காங்கல்ல, கொண்ட கொள்கையில் உறுதியா இருக்க மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, அப்படித்தானே இருக்காங்க.
நீங்க தோல்வி பயங்கிறீங்க, ஆனா அவங்க பயப்படாம பேசுறாங்கல்ல.
இல்ல அவங்க ஒரு கடைசி முடிவுக்கு வந்துட்டாங்க. அயோக்கியருடைய கடைசி புகலிடம் தேசபக்தின்னு சொல்லுவாங்க. அந்த புகலிடமும் அவர்களுக்கு இல்லை.
சரி,
இப்ப மத பக்தியை தவிர வேற வழியே இல்லைன்ற இடத்துக்கு அவங்க போயிட்டாங்க.
கலவரத்தின் நகராஞ்சு வரீங்களா?
ஆமா, அதை தவிர இன்னைக்கு வேற வழியே இல்லை. குறைஞ்சபட்சம் இந்துன்னு நம்புறான்ல அவன் ஓட்டாச்சும் உறுதியா விழுகட்டும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பை இவர்களை எதிர்க்கிறாங்க.
ஆமா
இந்தியாவுல 3% பேரை தவிர, பிராமின்ஸை தவிர எல்லா கம்யூனிட்டிகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுன்றாங்க.
ஆமா.
அவங்களுடைய சதவீதத்தை தெரிஞ்சுக்க விரும்புறாங்க. ஏன்னா 1921 நடத்தின சாதிவாரி கணக்கெடுப்பு தான் இன்ன வரைக்கும் ரெக்கார்டா இருக்கு.
ம்
அப்ப இன்னைக்கு எடுக்கணுன்றதுல பிராமணை தவிர எல்லா கம்யூனிட்டியும் ஆர்வமா இருக்காங்க. ரைட்டா? முடிஞ்சு போச்சா மொத்தத்துக்கு. அப்ப சாதியை வச்சுக்கிட்டு இவர்களால் பிளவு அரசியல் பண்ண முடியல. இப்ப வேற வழியே இல்லாம கடைசியா முஸ்லிம்கள் மீது வெறுப்பை காமிச்சு தான் இந்து நம்புறவனுடைய ஓட்டம் வாங்கிட முடியுமான்ற ஒரு கடைசி அபத்தமான ஒரு முயற்சி, அதான் இதை செய்யறாங்க.
இல்லை சார், இதுக்கிடையே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி தலைவர் குறிப்பாக ராகுல் காந்தி சொம்பெடுத்து காட்டி பாஜக விமர்சனம் பண்றாரு, எப்படி புரிஞ்சுக்கிறது?
நம்ம உதயநிதி செங்கல் எடுத்து காமிச்ச மாதிரி தான் ராகுல் காந்தியும் செம்பெடுத்து காமிச்சிருக்கிறாரு. அவர் என்ன அந்த பேச்சில் சொல்றாரு அப்படின்னா, நீங்க உங்க இதுக்கு வறுமை இருக்கு, கல்வி இருக்கு, வேலையின்மை இருக்கு, காசு கொடுங்கன்னு கேட்குறீங்க. ஒரு வெள்ளம் வந்துருச்சு, வறட்சி வச்சு வந்துருச்சு, பணம் கொடுங்கன்னு கேட்குறீங்க. கேட்கும் போதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி காலி செம்பை தான் காட்டுது, அது ஒரு காலி செம்பு கட்சி அப்படின்னு சொல்றாரு. அது ஒரு அருமையான ஒரு பிரச்சார நடவடிக்கை, ஏழை மக்களுக்கு உணர்த்துற மாதிரி அதை செஞ்சிருக்கிறாரு. இன்னும் எத்தனை வகையான காளி செம்பு, காளி பானை, காளி அண்டா எல்லாத்தையுமே பாரதிய ஜனதாவுக்கு உதாரணமா சொல்லலாம். உதயநிதி எப்படி செங்கலை காமிச்சு பிரச்சாரத்துல இங்க இருக்கக்கூடிய சங்கிகளை வச்சு செஞ்சாரோ, அதே மாதிரி ராகுல் காந்தி செம்பை காமிச்சு பாரதிய ஜனதா கட்சியை காலி பண்ணிட்டாரு. அது ஒரு காலி சொம்பு கட்சி பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொல்லிட்டு கன்னட பிரச்சாரத்துல பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல ஒரு வெற்றியை, அந்த பிரச்சாரம் ரொம்ப ஹிட் ஆயிருக்கு, மீடியா எல்லாத்துலேயுமே ரீச் ஆயிருக்கு. அப்ப இந்த இவிஎம் மிஷினை வச்சு என்ன பண்ணாலும் இது இந்த மாதிரியான உதயநிதி எப்படி செங்கலை காமிச்சு பிரச்சாரத்துல இங்க இருக்கக்கூடிய சங்கிகளை வச்சு செஞ்சாரோ, அதே மாதிரி ராகுல் காந்தி செம்பை காமிச்சு பாரதிய ஜனதா கட்சியை காலி பண்ணிட்டாரு. விஷயங்கள் மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு. பாப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி ரிசல்ட் வரும்.
இறுதி என்ன சார் சொல்ல வர்றீங்க? வடக்குல என்ன மாதிரி இருக்குது, modi தொடர்ந்து இப்படி பயப்படாம பேசுறாரு, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, வடக்கை இவர்கள் தொடர்ந்து வந்துட்டு வளர்ச்சியற்றதாகவும் சமுதாய கல்வி வளர்ச்சி அற்றதாக அவங்க தொடர்ந்து வச்சிருக்கிறாங்க. வடக்கத்திய மக்களை இவர்கள் நம்புற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது வாழ்க்கைக்கும் அரசியலுக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத தெரியாத மக்களாகவே வச்சிருக்கிறாங்க. அது காரணம் அவர்களை கல்வியற்ற மக்களாக வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த நிலைமை இன்னைக்கு மாற ஆரம்பிக்குது. இன்னைக்கு தான் வடக்க அந்த மக்கள் நிறைய தெற்குல வந்து வேலை பார்த்தது, அவங்க வேலை பார்த்துட்டு வெறும் பணத்தோடு மட்டும் போல அறிவு புரிதலோடு போறாங்க. அப்ப எங்க நம்ம மாநிலங்கள்ல நம்ம தேசங்கள்ல எங்க இவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. தமிழ்நாடு, தென்னிந்தியா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இங்க படிப்பு அதிகமாக இருக்குன்ற ஒரு படிப்பை அவங்க தெளிவா படிச்சு இப்ப வடக்க போறாங்க. அதனால மிக விரைவில் வடக்கத்திய புரட்சி ஒன்று நடக்க வாய்ப்பு இருக்கு.
புரட்சிகளுக்கும் யோசிக்கல.
ஆமா, நிச்சயமா. அது கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பை கோரி சாதி மதங்களை கடந்து ஒரு பெரிய எழுச்சி நடப்பதற்கு, தேசம் தேசமா எழுச்சி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நிச்சயமாக நம்புறோம். அது மாதிரியான ஒரு தாக்கம் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே, நன்றி சார்.
நன்றிங்க.